அவனுட தொழகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்ப தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதாட்டி அவனை எப்படி பின் தேர்ந்து தொடர முடியும் என்று சில விஷயங்கள் சொல்லிட்டு வரா அதுல வந்து சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹுக்கு சில மது மாத்துக்களை படைப்பதற்கு முன்னால் தெரியாது சொல்லக்கூடியவர்கள் பண்ணக்கூடியவர் பல விடயங்களை சொல்லி அருஷ் அவருடைய பின்னாலே தொட முடியாது எங்க பதிவு செய்யறாங்க

அல்லா அரிசி மீது இஸ்திவாண்டர் செய்ய செஞ்சா அது என்ன எங்களுக்கு தெரியாது அல்லாவுடைய ஒரு பண்பு அவ்வளவுதான் சிபத்து அதை நாங்க எப்படி வச்சுக்கலாம் அல்ல உயர்வு அந்த ஒலுவுல் மக்கான இல்ல மகானா மக்கானா ஒலுவுல் மக்கான இல்ல ஒலுவுல் ஒலுவுல் மக்கான இல்ல ஒலுவுல் இடத்தால் அல்ல உயரவில்லை அந்த ஸ்தால் உயர்ந்தான் அல்லது நாங்க தவிர செய்வோம் இஸ்தவுலாக்களுடைய தவிர சொல்றாங்க நீங்க விளைவிக்கிறோம் நாங்க இஸ்பாத்ல இருக்கிறோம் இஸ்மாத்துடைய ரெண்டு பார்ட் ரெண்டு பக்கங்கள் தான் உண்டு தஃவீல் உண்டு தஃவீல் ஆனா அந்த முஜஸ்ஸிமாக்குடைய கருத்து தஃவீலும் பாத்தில் தஃவீலும் பாத்தில் இதுதான் சஹாபாக்குடைய வழிமுறை அத்தவீலு வத்தஃவீது கிலாஹுமா பாத்திலான் அல்பானி சொல்றாரு அத்தவீல் ஐனு தஃவீல் தஃவீல் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பண்புகளை நிராகரிப்பதாகும் சுத்தமாக நிராகரிக்கிறது